Hi, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
I am பாவம் நார்மல் மனுஷன் from India. Indian? Yes, India. Bollywood? ஆமா, ஹாலிவுட். No Hollywood.
பாசக்கார புள்ளன்னு பார்த்தாக்க
என்ன பலி போட விடாம நீ போட்டு நிக்கிறேன்னு.
இவனை நம்ப முடியலப்பா. திடீர்னு
சைடு போர்ஷன்ல
ஒரு நாள் என்ன இங்க அடிச்சது.
காட்டுல அடிக்கிறாரு.
சொல்லி குத்து வளர்த்துருக்காரு. யாரு நீயா? ஆ புட்றா புட்றா கட்டிப்பிடி.
ஐயா
மச்சான் பாக்ஸிங்.
நம்ம தூங்கி அவன் கடைசி.
மச்சான்.
ஏய் ஏய் மயக்கம் வேணாம்.
டேய், குடா குடா. அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது எப்படி?
தலைவரே, இதே மாதிரி 50 ஆடு திருடு போயிருக்கு. இந்த பஞ்சாயத்தை எப்படி திருட கண்டுபிடிச்சு இதே மரத்துக்கடியில 2 நாளைக்கு தலைகளை கட்டி தொங்க வேணும்.
ஆஹா, சோனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிரு ராசா. பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும். யாரா இருந்தாலும் தைரியமா சொல்ல பாருங்க.
அவர் ரெண்டு சுத்து சுத்தியும் அது இது போல இருக்கு.
அவர் காடை தான் கருப்பு துணி வச்சுக்கிறாரு. அவர் காடை தான் கருப்பு துணி வச்சுக்கிறாரு.
சைடு போர்ஷன்ல நீ ஏன்டா கை வைக்கிற?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye bye.